நான் வந்து மூலிகை napkin பண்ணிகிட்ருக்கேன். அது கம்பெனி நேம் வந்து ஒயிட் ஏஞ்சல்ஸ் herbal napkin.
என்ன ஒரு இன்னோவேஷன் பாருங்களேன். அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணி அதில் வந்து உள்ள ஹெர்பல் பவுடர் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி அது மேலே காட்டன் வச்சு அது மேலே காட்டன் கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணி, நீங்களே ஸ்டிச் பண்ணுறீங்களாமா?
ஆமாங்க, தையல் மிஷின்.
உங்களுடைய தையல் மிஷினில் நீங்கள் ஓனாக ஸ்டிச் பண்ணுறீங்க.
ஆமாங்க, ஆமாம்,
அதில் பாருங்கள், இந்த ப்ரெஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க, ரெண்டு சைடு ப்ரெஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பேண்டியில் போட்டுட்டு நம்ம வந்து பட்டன் போட்டுக்கலாம். பட்டன் போட்டால் இது வந்து மூவ் ஆகாது அப்படின்றாங்க. உண்மையிலேயே மிக சிறப்புமா. இப்போ நம்ம மற்ற ஒரு ஒரு சில இதெல்லாம் வாங்கினோம்னா இங்கே உரிச்சிட்டு ஒட்டுவோம்.
ஆமாம்.
ஒட்டும் போது அது வந்து இந்த சைடுலாம் வந்து மடிஞ்சிரும். இதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த சைடெலாம் மடிஞ்சிரும். அப்போ நமக்கு வந்து அது ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்காது போட்டுக்கிறதுக்கு. ஆனால் இவங்க பாருங்கள், அழகாக வந்து இப்படியே பேண்டியை பிடிச்சிக்கிற மாதிரி ஒரு பட்டன் வச்சு பண்ணியிருக்காங்க. மிக சிறப்பு. அதை விட இதில் இன்னொரு விஷயம் சொன்னாங்க பாருங்க, டிஸ்போஸ் பண்ணுறது ரொம்ப அழகாக டிஸ்போஸ் பண்ணலாம். இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு, அந்த பட்டனை போட்டு அழகாக டிஸ்போஸ் பண்ணலாம் இல்லையா? வெளியில வந்து சும்மா கச்ச கச்சன்னு இல்லாமல் அழகாக இப்படி வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம்.